இன்னும் சொல்லப்போனால் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னாக்கா தன்னை தானே சர்ஃபல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் என்னன்னாக்கா சின்னதாக யோசிப்பீங்க, ஆனால் ஒரு வாய்ப்பே கிடைக்கும் பெருசாக. அதுதான் ஒரு அதிர்ஷ்டம். 2025க்குள்ளவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வேலையில் ஒரு மாற்றத்தை தந்துடுவார். இது வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட அது ஃபைனல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதன் அடிப்படையில் பலாபலன் ஆய்வு பண்ணலாம் இந்த 2024 அப்படின்றத காட்டிலும் இந்த உத்தராயணம் அப்படின்றது எப்படிப்பட்ட பலாபலன்களை நமக்கு தரப்போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு 2 அயனங்கள் இருக்குது. அயனம்ன்றது பயணத்தை சொல்லக்கூடியது. உத்தரம் அப்படின்னா வடக்கு நோக்கிய பயணம், அதாவது சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து உத்தராயணமாகவும், சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம்ன்றது தட்சிணாயனமாகவும் சொல்லப்படுது. அப்போ உத்தராயணத்துக்கு என்ன இருக்கும், தட்சிணாயனத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னம்னா, உத்தராயணம்ன்றது தை முதல் ஆணி வரை, ஆணி கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆடி 1 முதல் மார்கழி கடைசி வரைக்கும் உள்ளது தட்சிணாயனம். அப்போ உத்தராயணம்ன்றது தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம்ன்றது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் கருதப்படுது. அதனால தான் இரவு பொழுது அப்படின்றது அந்த இடத்துல கூழ் அதிகமாக இருக்கும், பகல் பொழுதுன்றதில் ஹாட் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆண்கோள்கள் வலிமை உத்தராயணத்துலேயும் பெண்கோள்கள் வலிமை தட்சிணாயனத்துலேயும் இருக்கும். அதனால தான் பெண் கோள்கள் அப்படின்றப்ப இந்த இடத்துல பயிர்களை நம்ம மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த பூமியாக இருக்கவும், இந்த உலகம் வந்து ஈரத்தை, அதாவது மழை மற்றும் அந்த குளிர் தன்மைகள் பூராமே தட்சிணாயனத்தில் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றோம். அப்போ ஆடியில் நம்ம வந்து விதை விதைச்சு தையில் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தையிலேருந்து உங்களுக்கு ஆணி வரைக்கும் உள்ளது பகல் பொழுதுன்றப்ப அந்த இடத்துல வெப்பமும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக இருக்குது, ப்ளஸ்ஸு வன்மமான தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் எப்பயுமே வாரை பொறுத்த வரைக்கும் கூட உத்தராயணத்தில் ஏதாவது வார் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவில் நீண்ட சேதங்களையும் நீண்ட நெடிய நாட்களையும் எடுத்துக்கும். அதே தட்சிணாயனத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது வந்து குறுகிய காலத்திலேயே முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து மெல்லமாக, அதாவது மண்ணுளி பாம்பு மாதிரி சின்னதாக சின்ன சின்னதாக, அதாவது எடுத்த எடுப்பில் இருந்த வீரியம் கடைசியில் இருக்காது. ஆனால் உத்தராயணத்தில் எப்படின்னாக்கா அது எடுக்கிறது சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுது அப்படின்றப்ப அதிகமாக மேஜராக ரோல் பண்ண, எப்பயுமே சில அயனங்களுக்கும் சரி சில வருஷங்களுக்கும் சரி எந்த மாதிரியான கோள்கள் ப்ளே பண்ணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த 2024 அப்படின்றது அதிகமாக மேஜராக ரோல் பண்ணக்கூடிய கோள் அப்படின்னு பார்க்குறப்ப ராகுவை தான் மெயினாக எடுத்துக்கணும், சனியை எடுத்துக்கணும். அந்த ராகு யாரை சார்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புதன் எடுத்துக்கணும். அப்போ புதன், ராகு, சனி மட்டும்தான் மேஜர் பிளேயராக இருக்க போகிறாங்க. எப்பயுமே ஒரு கிரிக்கெட் டீமாக இருந்தால் கூட அதில் வந்து ஆல்ரவுண்டரு முக்கியமான பர்சனாக கருதப்படுவாங்க. அதாவது பேட்ஸ்மேன் மட்டும் இல்லை பவுலர் மட்டும் அப்படின்னம்னாக்கா அது கொஞ்சம் செகண்டரி தான். ஆல்ரவுண்டர்னாங்க அவனை நம்பவும் முடியாது. ஏன்னாக்கா பேட்டிங் பண்ணுவான், ஃபீல்டிங் பண்ணுவான், பவுலிங்கும் போடுவான். அப்படின்றப்ப அவன் வந்து கலட்டுறதுன்றது பெரிய பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் அவன் பேட்டை அவனை விக்கெட்டை கழட்டுறதா இருக்கட்டும், அவனை ஃபீல்டிங்கை நெக்லெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே டஃப்பு. அதனால தான் ஆல்ரவுண்டர்ன்றது எல்லா டீம்லேயும் ரொம்ப ஸ்கார்சிட்டி இருக்கும், அதாவது பற்றாக்குறை இருக்கும். அதுபோல் இந்த இடத்துல என்னென்னா யார் ஆல்ரவுண்டராக இருக்க போகிறாருனாக்கா ராகு. ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சனி. ராகு யாரில் இருக்காருனாக்கா அவர் ரேவதி புதனுடைய சாரத்தில். இப்போ மேஜர் இந்த இடத்துல என்னன்னாக்கா குருவை பொறுத்த வரைக்கும் கூட அவர் அடுத்தது இப்போ நட்பு பெற்ற ராசியில் இருக்கார் செவ்வாயில், அடுத்து பகை பெற்ற ராசியில். ஆனால் உள்ளே இருக்கிற பிளேயர் பூராமே, அதாவது ஸ்டார்ஸ் பூராமே சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே நட்பு பெற்ற தன்மைகள் இவருக்கு உண்டு, குருக்கு உண்டு. அதனால் பெருசாக ராசி மாறினா கூட தன்னுடைய பவர் மாறாது அவர்கிட்ட. எனக்கு பகைவர் வீட்டில் இருந்தால் கூட அங்கே ஒரு நம்ம ஒரு எனிமி வீட்டுக்கு போகிறோம், அந்த எனிமி வீடு தான். ஆனால் போனதும் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பூராமே நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருந்தாங்கனாக்கா அந்த வீடு நமக்கு ஒரு இன்கன்வீனியண்ட்டாக தெரியாது. அதே டயத்தில் நீங்கள் ஒரு நட்பு பெற்ற வீட்டுக்கு போகிறீங்க, ஆனால் உள்ளே இருக்கிறது பூரா எளிமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப இன்கம்ஃபர்ட்டாக இருக்கும், எப்போ வெளியே வந்தால் போதுன்னு இருக்கும். இதில் இந்த அது போல தான் குருக்கு அடுத்த 2024 ஷிஃப்டிங்கிறது கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபம்ன்றது அவருக்கு கம்ஃபர்ட் ஜோன் தான். அதனால் இப்போ இருக்கிறத விட அவர் இன்னும் பீஸ்ஃபுல்லாக மாறுவார். ஆனால் இந்த இடத்துல மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுன்றது இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் தவிர அனைத்து, அதாவது ஆண்கோள்கள் பூராமே உத்தராயணத்தில் தான் இருக்குது அட் ப்ரெசண்ட்டு. அதாவது குருவும் அங்கே தான் இருக்கார், சூரியனும் அங்கே தான் இருக்கார். அடுத்து உங்களுக்கு சனி ராகு தான் மேஜர் பிளேயர், அவங்களும் அங்கே தான் இருக்காங்க, உத்தராயணத்தில் தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல எந்த செக்டாரில் மிகப்பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றப்ப அதிகபட்சம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ப்ளே பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்மைகள் அது அதிகமாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த ஆண்டுன்றது ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் என்னன்னு சொல்லப்போனால் ஒரு 6 இந்த உத்தராயணம் முடிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா 75,000 கூட சென்சஸ் வர்றதுக்கான ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னாக்கா அதுக்கு மேலே ஒரு பெரிய அப்பு பெரிய டவுனு. அப்போ இதில் என்னன்னாக்கா யார் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யார் துணிஞ்சு முத்து குளிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு கேம்பிளிங்காக நினச்சா கேம்பிளிங்கு, அல்லது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை குருவாக மட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ராகுவாக நினச்சா கேம்பிளிங்காக இருக்கும். அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே, அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா குரு தான் செய்வார், ட்ரேடிங்கும் இன்ட்ராடேயும் பண்ணுறது நம்மளுடைய ராகு தான் பண்ணுவார். அதனால தான் ஷேர் மார்க்கெட்லேருந்து உள்ளே இறங்கி ஏறணுன்னாலே அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் அனுகூலமான திசாபதிகள் நடக்கணும், அதே மாதிரி கிரகநிலைகள் இருக்கணும். 2, 5, 8, 11 இருந்தால் மட்டும்தான் அவங்களால அதில் பெரிய அளவில் எடுக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல என்னென்னா ஒரு ஷேரில் இறங்குவாங்க, நஷ்டத்தில் வெளியே வருவாங்க. அதே ஒரு நபர் வந்து லாபத்தோடு வெளியே வருவார். அப்போ ஒரே ஷேர் தான், பட் ஒருத்தர் நஷ்டத்தில் வெளியே வர்றார், ஒருத்தர் லாபத்தில் வெளியே வர்றார். அப்போ வெளியே வர நேரம் அப்படின்றது அவருக்கு தகுந்த நேரமானாக்க அது டேஞ்சரஸான நேரமாக இருக்குது அல்லது அனுகூலமான நேரமாக இருக்குது. அது வந்து உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பார்த்துக்கங்க. இந்த இடத்துல உத்தராயணம் அப்படின்றது மேஜராக ப்ளே பண்ண போகிறதுன்றது ராகு அண்டு சனி தான். ராகு புதன் காலில் இருக்கார், அப்போ புதனை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த சனி வந்து ராகு காலில் தான் இருக்கார், அப்போ பலமாக செயல்பட போகிறதுன்றது ராகு தான். இந்த ராகுவும் சனியும் புதனும் எப்படிப்பட்ட தன்மையில் ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு February 6 பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் உத்தராயணத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த இடத்துல அந்த நுழைஞ்சாலும் லாஸ்ட் இயர் உங்களுக்கு ப்ளே பண்ணது சந்திரன் நின்ற கால் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரையில் இருந்தார், தேய்பிறை சந்திரனாக இருந்தார். பெருசாக அனுகூல பலன்கள் தர்றதுக்கு முடியல. நம்ம பலன்களை சொல்லுவோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நெகட்டிவ் பலன்களை குறைச்சிட்டு பாசிட்டிவ் பலன்களை சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு நெகட்டிவ் சொன்னோம்னாக்கா உங்களுக்கு மனசு ஃபங்க் ஆகிடும். அதாவது ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது நீங்கள் ஒரு எப்பவுமே தன்னம்பிக்கை உடைக்கிற மாதிரி விஷயங்களை நிறையா நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அதை அக்செப்ட் பண்ணுறதுன்றது வேறு, யதார்த்தத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அது ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்களே டிப்ரெஸ் ஆகிட்டிங்கனாக்கா அது தர விளைவுகள் பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் விளைவுகள் நிறைய தரும். அதனால தான் அதிகபட்சம் ஒரு 10% பாசிட்டிவ் இருந்தால் கூட அதை ஒரு 30% 40% சொல்கிறதும், 90% நெகட்டிவ் இருந்தால் கூட அது 50% 60% சொல்கிறதும், இதே டைமில் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பட்சத்தில் அதை டீட்டெயிலாக சொல்லுவோம். ஆனால் ஜென்ரலாக ராசி பலன் அப்படின்னு சொல்கிறப்ப அதனால தான் நீங்கள் வல்லவர் நல்லவர் வள்ளல் அப்படின்னு எல்லாத்தையும் கயிறு திரிக்கிற வேலையெல்லாம் எல்லா ஜோசியர் டைமும் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். என்ன எப்படிப்பட்ட கேரக்டரில் நீங்கள் இருப்பீங்க, எப்படிப்பட்ட, ஏன்னா யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. அந்த மாதிரி தான் தன்மையில் தான் நான் என்னுடைய வீடியோஸ்கள் பூராமே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கூட்டி குறைச்சி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னா அவ்வளோக்கா வச்சுக்க மாட்டேன். ஏன்னா யதார்த்தத்தை உண்மையாக சொல்லிட்டு போவோம், அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க அப்படின்னு போயிடுவேன். அதனால் இந்த இடத்துல இந்த உத்தராயண காலத்தில் எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும்னு பார்க்குறப்ப கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக பலன்களை இந்த உத்தராயண காலம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, எப்படி தோசையை திருப்பி போட்டாலும் கருக தானே செய்யுது. மாதம் மாதம் மாத பலன் பார்க்குறோம், வருட பலன் பார்க்குறோம், எந்தெந்த பலனும் பார்க்குறோம், ஏதாவது அனுகூலமான பலன்கள் வருதா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த உத்தராயணன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுது. ஏன்னா உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் 7ஆம் பாவம் 7 அப்படின்றது கன்னி ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜாபை காட்டிலும் பிஸ்னஸ்ஸு அண்டு மேரேஜ் லைஃப் இது ரெண்டு தான் இப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாகவே இருக்குது. அட் ப்ரெசென்ட் அது ரொம்ப ரொம்ப உலட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான அமைப்புகளையும் பெறுது. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிற சனி அதுவும் உங்களுக்கு ராகு சாரத்தில் தான் இருக்கார். அப்போ 7, அப்போ 6ஆம் பாவமும் உங்களுக்கு அதிகபட்சம் அதை டிபெண்ட் பண்ணியிருக்கு. 6ஆம் பாவம்னாக்கா உங்களுக்கு இரண்டு பேருக்கு, அதாவது தம்பதிகளுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டு அல்லது அது வழியாக ஏதாவது ஒரு செப்பரேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அட் ப்ரெசென்ட் இருக்குது. ஏன்னா 7 கூடைய குருவும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறையுது. அப்படின்றப்ப லாஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸாகவே ரொம்ப ஒரு கனல், அதாவது நீர் பூத்த நெருப்பு மாதிரியே ஃபேமிலியில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டோட ஓடுது. அல்லது அவருடைய போக்கு உங்களுக்கு பிடிக்காமல், அல்லது அவங்களுடைய போக்கு உங்களுக்கு பிடிக்காமல், அல்லது உங்களுக்கு எண்ணங்களுக்கு மாறான தன்மையில் அவங்களுடைய பிஹேவியர் இருக்கிறது, அதெல்லாமே டயக்னைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகி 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 ரொம்ப டிப்ரெஸ் ஆகி, அதாவது வெளியில் பார்த்தோம்னாக்கா ஒரு ஏதோ ஒரு மாய தோற்றம் தான் இருக்குது. வெளியில் வந்து ஒரு நல்ல அமைப்புக்குள்ளே இருக்கிற மாதிரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேரூன்றி போய் கிடக்குது விரிசல்கள். இந்த விரிசல்கள்லாம் எப்படி சரி பண்ண முடியுமா, அல்லது எப்போ தான் இது சரியாகும், இது தானாக சரியாகிறதா அல்லது நாம் தான் சரி பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் இருக்குது, ஓடுது. ஏன்னா உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் 7ஆம் பாவம் அப்படின்றது குரு தான். குரு இருக்கிறது 8ல். ஆனால் கிட்டத்தட்ட 1.25 வருஷமாக அவர் அதே இடத்துல இருந்து உங்களுடைய கேது பரணி, அதாவது அஸ்வினி பரணியிலே மட்டுமே அதிகமான டிரான்ஸ்மிஷன் வச்சுருக்கார். அப்போ கேதுலையும் சுக்கிரன்லையும் தான் அவர் பயணப்பட்டிருக்கார். கேது உங்களுக்கு இப்போதைக்கு அப்போ 2ஆம் இடத்துல இருந்துச்சு, இப்போ ஜென்மத்தில் இருக்குது. அதாவது 8 அவமானத்தை தருது, பிரச்சனைகளை தருது, டிஸ்பியூட்டை தருது. அப்போ அது மாதிரி சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருந்துச்சுன்னாங்க அது இழுத்துக்கிட்டே கிடக்குது, தீர்வுக்கு ஆன வாய்ப்புகளே இல்லாத தன்மையில் இருக்குது. அப்படின்றப்ப கவலையை விடுங்க. ஏன்னா குரு 8ல் இருந்தால் கூட அவருடைய கார்த்திகை 1 அப்படின்றத அவர் ரீச் ஆகிடுவார். எப்போ? அது ஏப்ரலில். அப்போ அதிகபட்சம் உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த ஒரு சிக்கல்ன்றதை விட என்ன சொல்ல போனால் ஜனவரி வரைக்கும், ஜனவரி பிப்ரவரி 15 வரைக்கும் தான் ஒரு கடினமான காலகட்டத்தை கிராஸ் பண்ணுவீங்க. அது ஏன்னா அவர் சுக்கிரன் காலில் பயணப்படுறப்ப 2 9 கூடையவர் தான். 2 9 கூடையவர். அப்போ குடும்பாதிபதியும் அவர் தான், பாக்கியாதிபதியும் அவர் தான். அதாவது அந்த சாரத்தில் ப்ளே பண்ணாலே, ஏன்னா அவருக்கு அவர் நெகட்டிவ் தான், ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் நட்பு. அப்போ எதிர் மூலியமாக உங்களுக்கு, ஏன்னா இது வரைக்கும் கேஸ் இழுத்துக்கிட்டே இருந்தால் கூட அவங்களா ஒரு சொல்யூஷனுக்கு வர்றதுக்கு, அவங்களா ஒரு மியூச்சுவல் வர்றது, அவங்களா ஒரு சரிப்பா இப்படி இப்படி பண்ணிக்கலாம், சரிப்பா இப்படி இப்படி பண்ணிக்கலாம் செஞ்சு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு தேவை வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு என்ன தேவைன்றதை விட அதான் உங்களுக்கு லக்குன்றது. ஏன்னா 8 உங்களுக்கு இந்த இடத்துல வேலை செய்யும். 8ஆம் இடம்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான 8 குடையவன் செவ்வாய் உங்களுக்கு நெகட்டிவ் தான். யார்? கன்னிக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார், சுகஸ்தானத்தில் இருக்கார், அது ராசியாதிபதியோடு சேர்ந்துருக்கார், புதனோட சேர்ந்துருக்கார். அப்போ உடல் உபாதை ஒரு பக்கம், அது உஷ்ணம் சம்மந்தப்பட்டது, ப்ரெஷரு, டென்ஷனு இதெல்லாமே இருக்குது.
அதாவது நம்மளாலேயே மூட்டு வலி, ஜாயின் இதெல்லாமே அட் ப்ரெசன்ட் ரன்னிங்கில் இருக்குது. இருந்தாலும் ஃபேமிலி வைஸு ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற இஷ்யூஸு வேறு, அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிசலாக இருந்தது. இப்போ எப்படி அதை முடிவை நோக்கி போகுமா அல்லது இணைந்து தான் வருமா, ரீஜாயினா அல்லது செப்பரேஷனா, செப்பரேஷனா லீகலாக எப்படி முடிய போகுது, அல்ல ரீஜாயினா எப்போ அது நடக்க போகுது அப்படின்றப்ப இந்த ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட ஏப்ரலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபினிஷ். ஏன்னாக்கா அவர் வந்து குரு வந்து கார்த்திகை 1ல் வரப்போ சரியாயிடும். ஏன்னா இந்த இடத்துல ராசியாதிபதி 4ல் தான் இருக்கார். 4ல் அது யாரோட சாரத்துலலாம் கேது சாரம். கேது உங்கள் ராசியிலே இருக்கார். கேது 2ஆம் பாதம் அப்படின்றப்ப கேதுனாக்கா மூலம் 2, மூலம் 2ன்றப்ப கேது அதே தான் உங்களுடைய ராசியிலே அவரும் இருப்பார். அப்போ 8ஆம் இடம் தான் அந்த கேது 2ன்றது உங்கள் பாக்கியஸ்தானம். 9ஆம் இடத்தை தான் நவாம்ச ரீதியாக இயங்கும். யார்? உங்களுடைய புதன். அப்போ 9ஆம் இடத்தை நவாம்ச ரீதியாக 9ஆம் இடத்தை இயக்கிறப்ப புதிய வழிகள் திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ புதுசாக ஒரு டிசைன் ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கோ அல்லது டிசைனான ஒரு விஷயம் நடக்கிறது. டிசைன்னாக்கா ஐ மீன் இந்த இடத்துல இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காது. ஏன்னா 8ஆம் இடம் தான் இண்டிகேட் பண்ணுதுன்றப்ப எதிர்பார்க்காத தன்மையில் ஒரு எதிர்பார்க்காத திருப்பம். ஏன்னா உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ அவங்களுக்கு அது தேவை. உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு தேவை, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கு தேவை, உங்களுடைய பிஸ்னஸ்க்கு தேவை. இன்னும் சொல்லப்போனால் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னாக்கா தன்னை தானே சர்ஃபல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் என்னன்னாக்கா சின்னதாக யோசிப்பீங்க, ஆனால் ஒரு வாய்ப்பே கிடைக்கும் பெருசாக. அதுதான் ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா இந்த இடத்துல 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு 10 குடை சார் தான், 1 10 குடை புதன் சார் தான் வாங்குறாரு. அப்போ 7 ஸ்ட்ராங்காகவே இருக்குது உங்களுக்கு. அப்போ சுய தொழில் வழி மிகப்பெரிய அளவில் ஒரு மூமெண்ட்டு பண்ண போகிறீங்க நீங்கள். அதனால் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஜாப் வைஸு நல்ல ஒரு மாற்றம் இந்த ராகு காலில் இருக்கிற சனியை செஞ்சிருவார். அப்போ சனி இந்த ராகு நகர்த்துறதுக்கு நகர்த்துறதுனாக்க ஐ மீன் சதயத்துலேருந்து கிளம்புறதுக்குள்ளே அப்போ 2025க்குள்ளவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வேலையில் ஒரு மாற்றத்தை தந்துடுவார். அது நல்ல மாற்றமாகவும் இருக்கும். எப்பயுமே வேலை மாற்றம் அப்படின்னு இருந்தால் உடனே வேலை மாறுது அப்படின்றத விட அந்த வேலை எனக்கு எப்படியானதாக இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் சுக்கிரன் இருக்கார். அவர் யார் காலில்னா புதனுடைய காலில் தான் இருக்கார். அப்படின்றப்ப அதுவும் புதன் 3ஆம் பாதம் அப்படின்றப்ப அதுவும் அதே இடத்த தான் இண்டிகேட் பண்ணுது, 6ஆம் இடத்தை. அப்போ வேலையில் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான மாற்றம். இது என்னன்னு சொல்லப்போனால் லாப கருதி உங்களுடைய ப்ரொமோஷனாக இருக்கலாம், அல்லது இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ரொம்ப தூரத்தில் போயிட்டு இருந்தேன் இப்போ பரவாயில்ல எனக்கு என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்றது ஒரு சுப செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுவெல்லாம் உங்களுக்கு 3ஆம் இடம் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதுன்றது அனுகூலமான பலன். எப்பயுமே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 8லையும் இருக்கக்கூடாது. 12ல் இருந்தால் கூட அயன சயன போகத்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தூங்குறப்ப கூட என்ன பண்ணுவாங்கனாக்கா நல்லா ஒரு குளியல் போட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு திருப்தியாக துணியெல்லாம் உதறி போட்டு நல்லா ஒரு சென்ட்டு கிண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு பத்தி கொளுத்திக்கிட்டோ அல்லது சென்ட்டை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக தூங்குறதுக்கான. இன்னும் ஆல்கஹால் அடிக்டாக இருந்தாங்கன்னா, அடிக்ட்டுன்றதை விட அது லவ்வபிள் பர்சனாக இருந்தாங்கனாக்கா அது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வச்சுக்கிட்டு போய் தூங்குற ஆளாக இருப்பாங்க. ஏன்னா 12ல் இருக்கிற சுக்கிரன் அதுவும் அந்த ராசிக்கு, அதாவது நல்ல அந்த ஸ்தானாதிபதியும் அந்த நிற்கிற ஸ்டாருன்றது பகைபெறாத ஸ்டாராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க சுக்கிரனுக்கு, அந்த மாதிரி வாழ்க்கையை தூக்கத்தை தரும். அவங்களுக்கு நிம்மதியான உறக்கம், அழகான உறக்கம், யாராவது ஒருத்தரோட சேர்ந்து தான் படுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், இதெல்லாமே எண்ணன்றதை விட அது மாதிரி வாழ்க்கை அது மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துல என்னென்னா 8ல் இருக்கிறது சுக்கிரன்றது தான் சில அவமானங்கள், அந்த மாற்று வழி பாலினர் வழி அவமானங்கள் தான் வரும் ஒழிய, ஆனால் அவங்க வழி ஆதாயங்கள் பெறுவாங்க. 6ல் மட்டும்தான் இருக்கக்கூடிய, ஏன்னா அது சம்மந்தப்பட்ட வியாதிகள், அதாவது பால்வினை நோய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அல்லது அது சம்மந்தப்பட்ட சில அடிக்ஷன்ஸ் ஆகிடுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி அப்போ 6 ஒரு 8 தான், அது 6 தான் நோயை தருது, 8 பிரச்சனைகளை தரும், அவ்வளோதான். இந்த இடத்துல உங்களுக்கு 3ல் தான் இருக்கார், தைரியஸ்தானத்தில் தான் இருக்கார். அப்போ யாராவது ஒரு சப்போர்ட்டிவ் பர்சன் உங்களுக்கு வந்துடுவாங்க, உங்களுக்குன்னு ஒரு அனுகூலம், உங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, உங்களுக்குன்னு வார்த்தையை எடுத்து கொடுக்கறதுக்கு, உங்களுக்குன்னு ஏறி நின்று பேசுகிறதுக்கு, இவர் தான் இவங்க தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நபர் உங்களுக்குன்னு வருவாங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன் அதிகபட்சம் என்ன, ஏதாவது ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் வரும், அதெல்லாம் சும்மா இப்போதைக்கு கடத்தி விடுங்க, அதாவது நகர்த்தி விடுங்க. நகர்த்தினாக்கா ஐ மீன் ரொம்ப, அதாவது எப்போயுமே ஒரு விஷயம் வருது இந்த கோச்சாரத்தில் கொஞ்சமாக இண்டிகேட் பண்ணுது. நம்மளோட ஜென்மச்சாட்லேயும் 4ஆம் இடத்துல சில டிஸ்பியூட்டுக்கு உண்டான காரணங்கள்ன்றப்போ 8 ஓட போகுது, 8 கூடிய திசை ஓடுது, 4 8 கூடிய திசை ஓடுது அப்படின்னா சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது சிக்கல்கள் வரப்போகுது அப்படின்னா நீங்கள் வந்து அதோடைய புத்தி மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணாலே போதும், தானாகவே அது வீறு கொண்டாலாது, வீரியம் கொண்டு வராது. அப்படின்றப்ப எப்பயுமே என்னன்னாக்கா நம்ம அந்த நேரத்தில் எடுக்கிறோம் பாருங்கள், வார்த்தையில் விடுறோம் பாருங்கள், எடுக்கிற நடவடிக்கை இருக்குது பாருங்கள், அதுதான் இப்போ ஒரு நீண்ட போராக மாறுறதுக்கான வாய்ப்புகளை பெறுது. அப்போ அந்த இடத்துல நம்ம சரி பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு ஒரு அடங்கி போயிட்டோன்னு வச்சுங்க, அல்லது அமுங்கி போயிட்டோன்னு வச்சுங்க, அல்லது எடுத்து அது பெருசாக என்னடா எவ்வளோ தான் உசுப்பேத்தினாலும் இவன் ரோசப்படாமல் இருக்கானே அப்படின்னு நினைக்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு நான் தெரிஞ்சோன்னு வச்சுங்க, அது நிச்சயமாக நம்மளை ஒரு பெரிய அளவில் ஒரு செட்டில்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செட்டில்மெண்ட்டுனாக்கா ஐ மீன் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை பார்த்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நமக்கு சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் வரும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடோ அல்லது பிரிஞ்சு இருக்கிறதுக்கான கணவன்னாக்கா அது என்ன ஆகும், ரீஜாயின் பண்ணுவாங்களா, செப்பரேஷன் ஆவாங்களா, அல்லது பர்மனெண்ட்டாக அவங்க டிவோர்ஸ் ஆகிட்டு அடுத்து ரீமேரேஜ். ஆனால் இன்னொன்று என்ன தெரியுங்களா, கன்னியாராசினியர்களுக்கு இது வரைக்கும் ஆல்ரெடி டைவர்ஸ் ஆனவங்க ரீமேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு வந்து 9ல் வந்துட்டாருன்னா, ஏன்னா சுக்கிரன்னா உங்களுக்கு 9 குடைவன். அந்த இடத்துல உங்களுக்கு யார் யார் இருக்காங்கனாக்கா சந்திரன், சூரியன், செவ்வாய் தான். இந்த செவ்வாயின்றது லாஸ்ட்டில் மிருகசீரிஷம் 1 2 பாதங்களை தவிர, அப்போ மே மாதத்துலேருந்து இன்னும் சொல்லப்போனால் ஏப்ரல்லேருந்து திடீர்னு வருவாங்க, அலைன்ஸ் வரும். மே மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு, குறைந்தபட்சம் 10 மாதங்களுக்கு நீங்கள் மறுமண திருமணங்கள்ன்றது ஏகமாக உங்களுக்குன்னு வாலண்டியாகவே தானாகவே உங்களுக்கு சூட்டபுளான, உங்களுக்கு அழகான தரமான வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வேறு. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் திருமணன்றது ரொம்ப ரொம்ப நெகட்டிவாக இருக்கும்.
மறுமண திருமணங்கள் தான் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை கொடுக்கும். அந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். அல்லது முதல் திருமணத்தை என்னென்னா அந்த காலகட்டம் வரைக்கும் ரொம்ப கடுமையாக கடப்பாங்க. அதாவது அவங்களுக்கு ஏகதாரம் தான் இருக்கும், வேறு ரெண்டாம் தரம்ன்றது இல்லை அவங்களுக்கு. அப்படின்னம்னாக்கா முதல் தாரம் தான் ஆனாக்கா முதல் தாரம் அந்த டைம் ஆஃப் பீரியடு ரொம்ப கடினமாக கடப்பாங்க அந்த காலகட்டத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அவங்க மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று குழாய்க்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசிக்காரங்களாக மாறுவாங்க, தம்பதிகளாக மாறுவாங்க. அதனால் உங்களுக்கு இந்த டைம் வந்து இந்த ஒரு 3 மாதங்கள் மட்டும் எவ்வளோ தான் சிரமங்கள் வந்தால் கூட, சிரமங்கள்ன்றதை விட இதில் என்னன்னாக்கா பேசாமல் உறக்க நிலையில் இருக்கணும், அவ்வளோதான். அதாவது நீங்கள் வந்து தியான நிலையில் இருக்கிற மாதிரி பொறுமை காக்க வேண்டிய டைம் தான். ஏன்னா 7 8 தான், எது எப்படி பாலை போட்டாலும் அவங்க ப்ளே பண்ண தான் போவாங்க, பேட் பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டால் இந்த ஸ்பீட் பால் போடுறேன், ஸ்லோ பால் போடுறேன், ஸ்விங் பால் போடுறேன், அந்த மாதிரி எதுவுமே போடாமல் பேசாமல் நாட்களை மட்டும் காலண்டர் மட்டும் பேப்பர் கிழிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அழகாக ஒரு 3 மாதம் கழித்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துரும். 3 மாதன்றது இப்போ மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு குருவோட டிரான்ஸ்மிஷன் நடந்துடும். உங்களுக்கு பக்காவாக இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு முழு ஸ்விங்கில் அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுறார். ஏன்னா இப்போ வந்து புதனுடைய 4ஆம் இடத்துல இருக்கார். புதனுடைய 3ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா உங்களுடைய 6 அப்போன்றப்போ உங்களுடைய 6ஆம் பாவம் அதிகமாக வேலை செய்யும். அப்போ ஜாபு கிடைக்காதவங்க கூட இந்த மார்ச்சுக்கு பிறகு வேலை புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கோ அல்லது வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது எப்பயுமே 2 6 10 தாங்க உங்களுக்கு வேலையை தர்றது. 6ஆம் இடத்து அதிபதி யாருனாங்க பாவரீதியாக 3ஆம் பாதத்தில், அதாவது ரேவதி 3ஆம் பாதத்தில் ராகு பயணப்படுறப்போ உங்களுக்கு வேலை கிடச்சிரும். அது எப்போ? மார்ச்சுக்கு பிறகு. எனக்கு அந்த அம்ச ரீதியாக பார்த்தோம்னாக்கா இதே ராகு அந்த உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனியோட சாரத்தில், சனி சாரனாக்க சனி ராகு சேர்ந்த மாதிரி ஒரு பலனை தருவாங்க. அப்போ சனி ராகு சேர்ந்து 6ல் இருந்தாலே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் திடீர்னு தான் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட அது ஃபைனல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் உங்களுக்கான பிடிவாத குணத்தை நிறையா வச்சுருக்கும். அதை கொஞ்சம் தளர்த்திக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி அவர் இப்போ இருக்கிற டைம்ன்றது சூரியன், அதாவது உத்திராடம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். உத்திராடம் 2ன்றது உங்களுக்கு ராசிக்கு அதே ப்ளஸ்ஸை தான் எடுக்கும். அப்போ இந்த இடத்துல உங்களுடைய ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, உங்களுக்குன்னு ஒரு காங்கிரீட்டான தன்மை, இதுதான் உங்களுக்கு இப்போ நிலைப்பாட்டில் இருக்குது. இது எல்லாமே என்னென்னா நீங்கள் ஸ்ட்ராங்காகவே இருந்துக்கங்க. அது போட்டால் நடக்கிறது நடக்கட்டும், ஏதாவது எந்த விளைவுகள் நடக்கணுமோ அது நடக்கட்டும். ஆனால் ரிசல்ட்டுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது அமுல்படுத்துறதுக்குன்னு ஒரு சில காலகட்டங்கள் கொடுப்பாங்க. ஒரு 30 நாள், 60 நாள், அடுத்து அப்பீல் போகிறதுக்காவது ஒரு காலகட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்னா நீங்கள் போக மாட்டீங்க. நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் போவீங்களா, போக மாட்டீங்களா? போவீங்க. அப்போ உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனுகூலமற்ற பலன்கள் வந்தாலும் தானாகவே மார்ச் மாதத்துக்கு பிறகு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே ஏன் நம்ம அவசரப்படணும்? அப்போ 3 மாதம் வரைக்கும் அமைதி காத்தாலே போதும், மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் அதிலே அனைவருக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் ப்ரீஃபாக என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க உங்களுடைய ஜாதக குறிப்பு அல்லது பிறப்பு குறிப்பு, அதாவது date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவிலேயே திரையில் பார்ப்பீங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. அதனால நீங்கள் என்னோட தான் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆசைப்படுவீங்க. நானும் உங்களுடைய நேரடியாக உங்களுடைய குறைகளையோ உங்களுடைய ஜாதக நிலைப்பாடு என்ன நிலவரம் அப்படின்றத சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும்னாக்க நீங்கள் வந்து திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு அனுப்பணும் பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸு, என்ன மாதிரியான கண்டிஷன்ஸுனாக்க ஃபார்மேட் என்ன இருக்கோ அதை நான் அனுப்பி வைக்கிறேன். அதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான பதில்களை நீங்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு நான் வழி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.